அந்த ஷியாமுக்கு என்ன பண்றேன்னு பாரு.
ஒரு நிமிஷம் இருங்க Ashwin, பொறுமையா இருங்க.
ஹே ஷியாம் மாமா. ஹோ, என்ன மாமா நீங்க திரும்ப அங்கேருந்து வந்துட்டீங்களா? Very bad, this is very bad. I mean this is family time, no? So family டைம்ல என்ஜாய் பண்ணு, வாங்க போலாம்.
இங்க பாரு, எனக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
ஆ மாமா, முதல்ல அந்த வேலை, நெக்ஸ்ட் எந்த வேலை? இன்னும் நம்ம ஓபன் பண்ணி பார்க்க வேண்டிய கிஃப்ட்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நோ பொய்கள் எதுவும் சொல்லாதீங்க, வாங்க போலாம். Just come.
அட இங்க பாரு கேகே, நான் தான் கூட வரல, ஏன் நீ என்ன இப்படி பண்ற?
யா கம், சொல்றத கேளுங்க. நீங்க எதுவும் பேசக்கூடாது.
என்ன விடுன்னு சொல்றேன்ல, விடு.
I won't hear anything. Just come with me, okay please.
Ashwin, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க. வெளியில நிறைய கேமராஸ் இருக்கு. அக்கா, அத்தை இந்த எண்ணெயை கொடுத்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன்க்கா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த எண்ணெயை வச்சு நீங்க மாலிஷ் பண்ணீங்கன்னா உங்க கால் சரியாயிடும்னு நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லிருக்கேன்ல.
ஆமா Shruti, ஆனா ஆனா இப்ப அதெல்லாம்
ஆனா அது இதெல்லாம் எதுவும் இல்ல. காலை காட்டுங்க, நான் மாலிஷ் பண்றேன்.
ஹலோ, ஹை, பாய் பாய். ஒரு கையில இருக்கிற அஞ்சு விரல பார்த்தா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு கிழிஞ்ச புடவை செஞ்ச பூரியும் இருந்தது. ஆல் சைஸ்ல, ஆல் ஃபிளேவர்ல.
மனோரமா, போது நிறுத்திக்க. கேட்டியாச்சின்னா Shruti அவங்க அக்காவுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கா. பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியா விஷயம்? இப்ப எனக்கு புரியுது. இதெல்லாம் சும்மா சின்ன பாக்குறதுக்காகவா?
அது என்னன்னா Shruti, சின்ன உங்களை ரொம்ப அதிகமா காதலிக்கிறான். இதை விட அதிகமா காதலிக்கணும்னா அது இம்பாசிபிள். இங்க பாருங்க, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, பரவாயில்ல போதும்.
எனக்கு என்ன தோணுது தெரியுமா சின்னா? நீயும் மசாஜ் பண்றதுக்கு லைன்ல நிக்கிறியா சின்னா? ஆ,
அதெல்லாம் இல்லை பாட்டி, அது ஸ்ருதியும்
பாட்டிமா, கொஞ்ச நேரம் நாங்க வெளியில போயிட்டு வரோம், எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன வேலை இருக்கு Shruti? எங்களுக்கும் அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அக்கா, அது
ஐயோ என்னம்மா அஞ்சலி இது? எதுக்கு தேவையில்லாம தொந்தரவு பண்ற? ரெண்டு பேரையும் போக விடு, முக்கியமான வேலையா இருக்கும். நீங்க போயிட்டு வாங்க. என்ன?
வாங்க போலாம்.
நான் நினைச்சது கரெக்டு தான். எல்லாமே பண்ணது அவன் தான். Shruti அது ஒன்றும் மிஸ்கரேஜ் கிடையாது, வேணுமுனே அதை பண்ணியிருக்கான்.
ஷாம் இப்படியெல்லாம் பண்ணிருப்பாருன்னு என்னால இப்பவும் நம்ப முடியலங்க. ஆனா நான் அவர் மாறிருப்பாருன்னு நம்பினேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க Ashwin. நான் தெரியாம ஷாம் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா அதை எதுக்காக பண்ணேன்னா, ஷாம் ஏன் இப்படி ஒரு வேலையை பண்ணாருன்னே தெரியல.
அந்த ஷியாம நான் சும்மா விட மாட்டேன்.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க Ashwin, நான் சொல்ல வரத கேளுங்க. ஷாம் வேணும்னு தான் அந்த கண்ணாடி துண்டை அக்கா ரூம்ல போட்டாருன்னு நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அதை தவிர நம்ம கிட்ட வேற ஆதாரம் இல்ல. புரியுது. இப்ப நீங்க இந்த ப்ளூ கலர் பிரேஸ்லெட்டை பத்தி யோசிக்கிறீங்கல்ல, அது ஒரு ஆதாரமா நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. நம்ம என்ன சொன்னாலும் ஷாம் அந்த ஆதாரம் பொய்யன்னு சொல்லி தப்பிச்சிருவாரு. உங்களை கிட்னாப் பண்ணப்ப கூட என்ன அதே மாதிரி தானே மாட்டி விட்டாரு. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் Ashwin. ஷாம் என்ன சொன்னாலும் சரி, அக்கா கண்மூடித்தனமா நம்புறாங்க. அதனால ஷாம் மேல அக்காக்கு இருக்கிற நம்பிக்கையை முதல்ல கிளியர் பண்ணணும். ஆனா இந்த வேலையை நம்ம பண்ணணும்னா அதுக்கு முதல்ல நம்ம கிட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கணும்.
அதுக்கு என்ன செய்ய?
நம்பிக்கையோட இருங்க. உங்க மேல நீங்க கொஞ்சம் நம்பிக்கை வைங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணலாம்.
Ashwin, நாம ரெண்டு பேரும் இப்ப ஒன்னா இருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சிடலாம்.
அந்த ட்ரம்ஸ் ஆளுங்க, அவங்களால நமக்கு ஏதாவது உதவி கிடைக்குமான்னு பார்க்கலாம்.
சித்தி எழுந்துருங்க. Get up. என்ன சித்தி?
இது நம்ம மனோரமா தூங்குறதுக்கான நேரம். சொல்ல போனா மனோரமாவா இன்னைக்கு போய் சமையல் பண்ண சொன்னேன்.
பட் பாட்டி, நீங்க பாத்தீங்களா இவங்க எப்படி ஸ்ருதியை குத்தி காட்டி பேசுனாங்க?
எப்பவும் குத்தி காட்டி பேசுறது, அப்புறம் தூங்குறது. இது நம்ம மனோரமா கிட்ட இருக்கிற முக்கியமான விஷயம். இது இந்த வேலையை பண்ணலைன்னா அவளுக்கு சாப்பிட்டது செரிக்காது.
ஓ,
ஆனா இது உண்மை. ரொம்ப நல்ல மனசு.
அட்லீஸ்ட் தூங்கும் போதாவது மனசு வேலை செய்யுமே.
ஆனா ஒண்ணு கேட்க ஒன்ன மட்டும் ஒத்துக்கணும். அவ பண்ண தப்ப எப்பவும் ஒத்துக்கவே மாட்டா. என்ன நடந்தாலும் சரி ஒத்துக்கவே மாட்டா, அவ்வளவுதான்.
கண்டிப்பா இவங்க ஒத்துப்பாங்க பாட்டி. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா எல்லா தப்பையும் ஒத்துப்பாங்க. அதுக்கு நான் ஒரு வழி பண்றேன்.
அன்னைக்கு எங்க வீட்டுக்கு ட்ரம்ஸ் வாசிக்க வந்தாங்களா, அவங்கள நான் இப்ப பார்க்கலாமா?
ஓகே சார், இந்தா இப்போவே கூப்பிடுறேன். தம்பி, நான் சொன்னேன்னு கொஞ்சம் எல்லாரையும் வர சொல்லுப்பா.
ஆ ஆ சரி, நான் உடனே கூப்பிட்டு வரேண்ணே.
சார், அவங்கள ஒருத்தரை மட்டும் காணோம் சார்.
யாரு?
யாரோ ஒரு புது ஆள் தான் சார். அது அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு எங்க ஆளு மகேஷ் அன்னைக்கு உங்க வீடு வரைக்கும் வந்திருந்தாரு. ஆனா அவருக்கு கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அதனால அவருக்கு பதிலாக நாங்கள் ஒரு புது ஆளை வர சொன்னோம். டெம்பரரியான ஆள் தான் சார்.
அவரு பார்க்க எப்படி இருந்தாரு?
நல்லா டாலா இருந்தாரு, லைட்டா தாடி இருந்துச்சு, ஸ்கின் கலர் லைட்டு தான். அப்புறம் ரொம்ப கம்மியாக தான் பேசுவார்.
அது அவன்தான்.
மனோரமா, மனோரமா எழுந்துரு. மனோரமா எழுந்துரு. என்ன இன்னும் தூங்குற? ஆரத்தி எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு.
அட கடவுளே, பேசுறது யாரு?
ஏன் முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு என்னையே கேள்வி கேட்கிறல்ல? Not good. இது ரொம்ப மோசம்.
அம்மானா? நீங்களா பேசுறீங்க?
உண்மையிலேயே உண்மையிலேயே நீங்க தான் பேசுறீங்களா? நீங்க இப்பெல்லாம் இங்கிலீஷ்ல கூட பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆனா உங்க குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. யாராவது ஐஸ்கிரீம் பிரசாதமா கொடுத்துட்டாங்களா? அதை சாப்பிட்டதுனாலதான் உங்க குரல் இப்படி இருக்கா?
என் குரலை பத்தி உனக்கு எதுக்கு? முதல்ல நீ எழுந்திருச்சு நெல்லு மனோரமா.
சரி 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 சரி.
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு, நீ எதுக்காக எனக்கு பூஜை செய்யற மனோரமா? சொல்லு.
ஏன்னா உங்க மேல எனக்கு நிறைய மரியாதையும் பக்தியும் இருக்கு. உங்களோட பிக் ஃபாலோயர் you see.
பொய் சொல்லாத. லைங்.
என்ன ஆச்சுமா? எதுக்கு நீங்க இப்ப தேவையில்லாம கோவப்படுறீங்க? இந்த சிலையில இவங்க ஸ்மைல் பண்றதை தானே நான் பார்த்திருக்கேன்.
மனோரமா, முதல்ல எல்லாத்தையுமே டீட்டெயிலா சொல்லு. இது வரைக்கும் நீ எத்தனை பாவங்கள் பண்ணிருப்ப? மனசுக்குள்ள எதுவும் சொல்லிக்காத, எல்லாத்தையும் சத்தமா சொல்லு.
இங்க பாருங்கம்மா, இத பத்திலாம் நான் உங்ககிட்ட அப்புறம் தனியா சொல்றேனே. இமெயில டீடைல பிரைவேட்டா சொல்றேன்.
நோ, இப்பவே நீ எல்லாத்தையும் சொல்லணும்.
சரி சொல்லிடுறேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அது அது என்னன்னா அம்மா, எனக்கு இந்த வீட்டு வேலை செய்யறதுன்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் வீட்டை சுத்தம் பண்ணணும், துணி துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், சமைக்கணும், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு இதெல்லாமே don't like தான். அதனாலதான் நான் எப்பவுமே பூஜை அறையில வந்து உட்காந்துப்பேன். அப்பதானே என்ன யாரும் வேலை பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க.
மனோரமா,
Very bad. சரி, அப்புறம் சொல்லு.
அப்புறமா அஜயோட கல்யாண நேரத்துல அந்த பிரியா இருக்கால, அவங்களோட அத்தைக்கு நான் ஜூஸ்ல கலந்து கொடுத்துட்டேன்.
ம்,
அதான் அது அதை கலந்து கொடுத்துட்டேன். அப்பதான் அவங்க டிப்ஸியா இருப்பாங்க, டான்ஸ் காம்படிஷன்ல தோத்துடுவாங்கன்னு. நான் என்னம்மா செய்யட்டும்? போட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் ஜெயிக்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். நான் என்ன பண்ணட்டும்?
சரி, அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லு.
அதுக்கப்புறம் நம்ம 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 கிழிச்ச புடவை இருக்கால, அதான் நம்ம Shruti, அவ முதல் தடவையா அந்த வீட்டுக்கு வந்தப்போ புடவை கொண்டு வந்தா. அந்த புடவைய கிழிச்சதே நான் தான். அந்த புடவைய கிழிச்சிட்டு அந்த பழைய நான் தான் Shruti மேல போட்டுட்டேன்.
Very bad. அப்படின்னா கிழிஞ்ச புடவை Shruti கிடையாது, நீ தானே நினைக்கிற மனோரமா. நீ தான் கிழிஞ்ச புடவை, நீ தான்.
ஆமாமா ஆமா, நீங்க சொல்றதுதான் உண்மை.
என்ன மனோரமா, சிலைக்கு பின்னாடி யாரு வேணாலும் இருக்கட்டும், ஆனா நீ பண்ண தவறுகளை இன்னைக்கு நீ ஒத்துக்கிட்ட. அதனால இப்ப Shruti கிட்ட கூட மன்னிப்பு கேட்டுரு.
இல்ல இல்ல வேண்டாம் பாட்டி, அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. அதோட அத்தை, இப்ப எனக்கு இந்த பேரு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாரும் முன்னாடி என்ன நிக்க வச்சு இந்த கேக்கை என் மானத்தையே வாங்கிட்டான். இதுக்கப்புறம் என்னால எங்கேயுமே தூங்க முடியாது போல இருக்கே. உன்னை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன். அப்பதான் நீ பண்ண தப்புக்கு உனக்கு நல்ல தண்டனை கிடைக்கும். Hello, hi, bye bye. எல்லாருக்கும் முன்னாடி என்னை இப்படி அவமானப்படுத்திட்டான்.
என்ன கிரிஷ் இது? எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க?
நான் வேற என்னதான் செய்யறது Shruti? ஒருவேளை இந்த ஐடியாவை நான் யூஸ் பண்ணேன்னா அத்தை அவங்களோட தப்பெல்லாம் அக்செப்ட் பண்ணிருக்கவே மாட்டாங்க. நீங்களே பாத்தீங்களே, ஆட்டோமேட்டிக் கன்ஃபியூஷன் கிடைச்சிருச்சு. எல்லாத்தையுமே அவங்களே கொட்டிட்டாங்க.
கிரிஷ் எப்படி இன்னைக்கு அத்தை எல்லா உண்மையும் சொல்ற மாதிரி பண்ணாருன்னு பாத்தீங்கல்ல?
ஓ, அப்படின்னா ஷியாமையும்?
ஆமாங்க, அதே மாதிரி பண்ணணும்.
அப்படியா? அது எப்படி நடக்கும்? Shruti, இது வேலை பண்ணாது.
உங்ககிட்ட வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க, இல்ல எனக்கு துணையா இருங்க. இப்படி எல்லாம் பண்றதுனால ஷாம பத்தின உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும்ல.
Thank you.
Ashwin தம்பி, வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறதுக்காக பெயிண்டருங்க வந்திருக்காங்க.
ஆ,
இப்ப திடீர்னு வீட்டுல பெயிண்டிங்லாம் பண்ணணும்னு என்ன அவசியம்? இப்ப நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிற?
பெயிண்ட் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுல. தீபாவளி ஃபெஸ்டிவல் வேற வரப்போகுது. நீங்க வீட்டை நல்லா பாத்துருங்க. நாளைக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே சார்.
சரிங்க தம்பி, வாங்க போலாம்.
சரிங்க சார்.
ராணியம்மா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கு டிஃபன் சாப்பிட்டு போங்க.
இல்ல ராணியம்மா, அது ரொம்ப முக்கியமான வேலை, நான் இப்பவே போய் ஆகணும். நான் இப்போ வந்துடுறேன்.
எப்ப பாரு இதே வேலை.
ஏன் தான் இப்ப இந்த புது பிரச்சனை வந்திருக்குன்னு தெரியல. இப்ப போய் இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு யார் அழுதாங்க? வீட்டுல பெயிண்ட் அடிக்கிற வேலையை ஆரம்பிச்சாங்கன்னா அப்புறம் கேமராவை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். கேமராவை பார்த்ததும் பெயிண்ட் அடிக்கிறானுங்க சின்ன கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க.
கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த கேமராவை எல்லாம் எடுத்து வைக்கிறது தான் நல்லது. ஸ்ருதியும் சின்னாவும் என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்கான வழி அப்புறமா யோசிக்கலாம். நிச்சயமா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
நல்ல வேளை அந்த கேமரா கிட்ட இருந்து தப்பிச்சோம். அதை நம்ம தேடணும்னு நினைச்சிருந்தா கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஆனா ஷாமே எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. இப்ப எதை பத்தியும் பயப்பட வேண்டாங்க. என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம்ல.
வேலை முடிஞ்சது.
நல்ல வேளை கேமராஸ் கிட்ட இருந்து தப்பிச்சோம். நாமளே தேடணும்னா கூட அது கிடைச்சிருக்காதுங்க. ஷாமே எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்கலாம். எதை பத்தியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அது இல்ல Ashwin, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
என்னாச்சு?
இல்ல ஒன்றும் இல்ல.
நான் இப்படிலாம் ஏதாவது பண்ணுவேன் தானே எதிர்பார்த்தேன்.
இல்ல, நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, இப்ப அடுத்ததா நாம என்ன பண்ணணும்னு.
Shruti, இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகாது.
ஏங்க, ஒருவேளை இது வேலை செஞ்சிருச்சுன்னா?
அந்த ஷியாமை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியுங்க, எனக்கு என் பிளான் மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஏன் Ashwin எப்பவும் என்ன நம்பாமே இருக்கீங்க?
Shruti, இதை பாரு.
ரேசர்ல கண்ணாடி துண்டா? இது எப்படி?